ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 2 கப்பு மைதா மாவு, 1 கப்பு துருவன தேங்காய் நான் மிக்சியில் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு நூல் அப்ப சோடா, அடுத்து 2 கப்பு மைதாவுக்கு 1 கப்பு சர்க்கரை சேர்த்து நல்லா மாவை பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். அடுத்து இதோட 2 குழிக்கரண்டி நல்லா சூடான எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு தண்ணியை தொளிச்ச மாதிரி சேர்த்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. அடுத்து இது ஒரு அரை மணி நேரத்துக்கு ரெஸ்ட்டில் விட்டுருங்க. அரை மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா மாவு நல்லா சூப்பராக ரெடியாக இருக்கும். இனி கொஞ்சமாக மாவு கையில் எடுத்துகிட்டு கல் மேலே கொஞ்சம் எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியான லேயராக உருட்டி எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த மாதிரி ஒரு மூடி ஒன்று வச்சுட்டு ரவுண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க பிஸ்கட் ஷேப்பில். அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற பிஸ்கட்டை எல்லாத்தையும் மிதமான சூட்டில் இருக்கிற எண்ணெயில் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு ஒவ்வொரு பிஸ்கட்டை எண்ணெய்க்குள்ளே போட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டுட்டு நல்லா செவக்க பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த பிஸ்கட்டோட தெளிவான செய்முறை விளக்கம் நாங்கள் வீடியோவில் கொடுத்துருக்கிற லிங்க் கீழே கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே.